சென்னிமலை திருக்கோவிலை பார்த்துட்டு இருக்கோங்க. சிவன்மலையிலேருந்து இருபதாவது கிலோமீட்டர் வந்திருக்கிற சென்னிமலை திருக்கோவில். நம்ம இப்போ வந்து சிவன்மலை திருக்கோவில் இருக்கோங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேய வட்டத்தில் அமைந்துள்ள சிவன்மலை திருக்கோவில். பேர் சிவன்மலையாக இருந்தாலும் மலை மீது இருப்பது முருகர் தான் இருக்கார். கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் மாவட்டங்களில் சிவன்மலைக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. தமிழ்நாடு முழுவதுமே சிவன்மலை கோயிலுக்குன்னு நிறைய பக்தர்கள் இருக்காங்க. இந்த வீடியோ செப்டம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. கூட்டம் குறைவாக தாங்க இருக்குது. இந்த சிவன்மலை திருக்கோயிலுக்கு மிக சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது. ஆண்டவர் உத்தரவு பெட்டின்னு சொல்லி கோயிலுக்குள்ள ஒரு பெட்டி ஒன்று இருக்குது. இந்த சிவன்மலையில் இருக்கிற முருகர் தன்னோட பக்தரோட கனவுல தோன்றி ஒவ்வொரு முறையும் ஒரு உத்தரவு பொருளை வைக்க சொல்வார். அதை கோயிலில் அந்த உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜைகள் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் போன செப்டம்பர் இருபதாம் தேதி பிரம்பும் கற்பூரம் வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. முருக பக்தர்கள் அனைவருமே கண்டிப்பாக ஒரு முறை வந்து தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு திருக்கோவில் இந்த சிவன்மலை திருக்கோவில். நீங்கள் ஆல்ரெடி இந்த சிவன்மலை முருகரை வந்து தரிசனம் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். வேற ஒரு சூப்பரான அப்டேட் மீட் பண்ணுறேன். ஸ்டேட்யூன் மக்களே.